வந்து பப்ளிக் விட்டு போனேன், பப்ளிக் பப்ளிக் டிஸ்டர்ப் பண்ணாம போங்க. வாங்க,
பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, கொஞ்சம் பின்னாடி போங்க.
கொஞ்சம் பேக்ல வந்து வயல்ல
பின்னாடி எல்லாரும் வந்து ஃப்ரீயா எடுக்கலாம்.
செல்போன் உள்ள விடாதீங்க.
எங்க வாங்குவீங்க?
அண்ணா அண்ணா அண்ணா
கிலோ என்ன விலைக்கு வாங்குவீங்க?
கார்த்தி கார்த்தி உள்ள தலை விடாத. கேமரா வருது தம்பி.
75 ரூபா கிலோ, 75 ரூபா.
டேய் கண்ணா, என்னடா இப்படி உட்கார்ந்து?
ஒரு 20 பழம். ஒரு பழம் என்ன விலை? எல்லாம் என்ன சின்னது பெருசெல்லாம் ஒரே விலைக்கு சொல்றீங்களா? சின்னது அவருடைய விருப்பப்படி அந்த எலுமிச்சை பழம் தேர்வு செஞ்சுக்கலாம். ஒரு பழம் 5 ரூபா. எங்க வாங்குறீங்க? இது மார்க்கெட்ல வாங்குறீங்களா? ரைட். ஒரு 20 பழம் கொடுங்க. ஏ தம்பி,
என்ன
என்ன பண்ண முன்னாடி அங்க முன்னாடி ஆள் இருக்கு. ஆமா, அப்புறம் நான் என்ன பண்றது? கேமரா வந்து போடுங்க.
மாண்பு அம்மாவுடைய அரசாங்கம் நான்
நீங்களே முன்னாடி போனா
ஏரியா கோவை மாவட்டத்தில் மிக சிறு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு மின்கட்டண உயர்வால கடுமையாக பாதிக்கிறாங்க. அந்த சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனத்தை சேர்ந்த அந்த உரிமையாளர்களை என்னை சந்தித்து மனுவாக அவர் இந்த அரசாங்கத்தை எல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் அதிமுக அரசாங்கத்தை பொறுத்தவரைக்கும் மக்களுடைய பிரச்சனை பிரதானமாக எடுத்துக்கொண்டு அதற்கு என்னென்ன சரி செய்யணுமோ அதையெல்லாம் நாங்கள் சரி செய்வோம்.
அதாவதுங்க, இப்போ கோயம்புத்தூர் பொறுத்தளவுக்குன்னா
ஸ்மார்ட் சிட்டி இது தமிழ்நாடு இல்லாத அளவுக்கு பண்ணி கொடுத்துருக்காரு.
ஸ்மார்ட்
தென் மாவட்டத்துக்கு நாங்கள் போனாலும் கூட இருக்கிற பணத்தெல்லாம் வேலுமணி கொண்டு போய் உங்களுக்கு ஊருக்கே பாலம் போட்டாருங்கிற வார்த்தை எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய
அதான் சொல்ல வர்றாங்க அவங்க.
கிடையாதுங்க.
பேர்த்துட்டு சொன்னாங்க. பட் இருந்தாலும் இவர் இல்லைன்னு இந்த பாலம் வரக்கு வாய்ப்பு இல்லைங்க.
நீங்க அது மட்டும் இல்லைங்க, நீங்க
குளம் அது நீங்க இருக்கிற இடத்துல அவரால் பண்ண முடிஞ்சது.
இன்னைக்கு மதுரை எல்லா இடத்துலயுமே கொடுத்துருக்கணும்.
ஆமாங்க,
பாலங்கள் இல்லாத பகுதியே கிடையாது.
அதுதான் சொன்னோங்க. எங்களுக்கு மெயினாங்க ஒரு நீங்க தான் பண்றீங்க.
வரி கொடுக்குற வேலுமணி
அண்ணா, எல்லாமே பண்ணது அவர்தான்.
அவிநாசி
அண்ணா, முதல்ல இந்த கைட்லைன் வேலையை கைமேட சொல்லுங்க, விட்டா அவனுக்கே சரியா கவர்மெண்ட் கைட்லைன் வேலையை விவசாயத்துறை கைமேட சொல்லுங்க.
அவிநாசி எட்டி கடத்தப்ப நீங்க இல்லைன்னா யாரும் பண்ண முடியாது. அவிநாசி ரோடு மேம்பாலம், பொள்ளாச்சி ரோடு.
கையில வேல்யூவா?